இந்த மலரை கண்டீர்களா? இந்த அழகிய புஷ்பத்தின் வாழ்வானது இந்த கொடியில் துவங்கியது. முதலில் இது மொட்டாக மலர்ந்தது. பின் அந்த ஆதித்யரை கண்டலர்ந்த தாமரை போல பட்டு இதழ்களை விரித்தது. கண்டோர் அனைவரின் பாராட்டுக்களை பெற்றது. தேனிருந்த வண்டுகளையும் அழைத்தது. அதன் பின் முதிர்ந்து இந்நிலத்தில் வீழக் கண்டது. ஏன் இயற்கை அவ்வாறு விதித்தது? ஏன்? சிந்தியுங்கள். ஏனெனில் இக்கொடியில் நீடித்திருப்பதே இம்மலரது வாழ்வின் அத்தியாயமோ நோக்கமோ இல்லை. இந்த புஷ்பமானது ஒருவேளை தெய்வங்களின் சிரசை அலங்கரிக்கலாம், அல்லது பெண்டிரின் அழகுக்கு அழகு சேர்க்கலாம், அல்லது காதலை வெளிப்படுத்தவும் பயன்படலாம். ஆகையால் வாழ்வில் இலக்கை அடைய பயணம் குறித்த அச்சம் இருக்கலாகாது. சுய அடையாளத்தை ஏற்படுத்த தமக்கு அடையாளம் அளித்தவர்களின் சாயலிலிருந்து தாம் ஒரு நாள் விலகத்தான் நேரிடும். இதுவே வாழ்க்கையின் தத்துவமாகும். ராதா ராதா.